ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 13, 2025. பகவானுடைய மகா வாக்கியம்: எதுவரை உங்களது மனநிலை தங்க யுகத்தை ஒத்ததாக ஆகவில்லையோ அதுவரையிலும் விநாசம் ஏற்படாது. நாம் தங்க யுகத்திற்கு நேரடியாக செல்வதற்கு முன்னதாக இங்கேயே நமது மனநிலை தங்க யுகத்தை ஒத்ததாக ஆகிவிடும். சிந்தித்து பார்ப்போம். சத்யுகத்தில் நமது மனநிலை எத்தனை உயர்ந்ததாக இருந்திருக்கும். சுகம், அமைதி, செல்வ செழிப்பு, இயற்கைக்கு தலைவனாக இருக்கும் நிலை. அப்படிப்பட்ட நிலை இப்போதே சங்கமயுகத்தின் இறுதியில் நமக்கு உருவாகிவிடும். அப்படிப்பட்டதொரு உயர்ந்த மனநிலையை எடுத்துக்கொண்டு நாம் சத்யுகத்தில் பிரவேசிப்போம். எப்போது நமக்கு அப்படிப்பட்டதொரு நிலை உருவாகிவிடுமோ அப்போது நமக்குள் மிகுந்த சக்தி இருக்கும். நமது வாழ்க்கையில் மிகுந்த பெருமிதம் இருக்கும். நமது வார்த்தைகளின் தாக்கம் அதிகமாக ஏற்படும். மேலும் அப்போது வெற்றி முழக்கம் நாலாபுறங்களிலும் கேட்கும். அப்படிப்பட்டதொரு தங்கமயமான மனநிலையை உருவாக்கிக் கொள்வதற்கு மிகுந்த கவனம் செலுத்துவோம். நான் எனது மனநிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதற்காக சில பயிற்சிகள் நிச்சயித்துக் கொள்வோம். அசரீரி ஆவதற்கான பயிற்சி. எந்தளவிற்கு ஆத்மா உடல் உணர்விலிருந்து விலக துவங்குமோ அந்த அளவிற்கு தனது மூலமான நிலையை நோக்கி செல்லும். ஆன்மீக பார்வையின் பயிற்சி உடல் ரீதியான கவர்ச்சியிலிருந்து நம்மை விலகச் செய்யும். நமக்கு தெளிவான உணர்வு ஏற்படும். உடலோ பலவிதமாக இருக்கிறது. சிலரது தோலின் நிறம் வெள்ளையாகவும் சிலருக்கு கருப்பாகவும் இருக்கிறது. சிலரது உடல் பருமனாக, சிலருக்கோ ஒல்லியாக இருக்கிறது. சிலர் குள்ளமாகவும் சிலர் உயரமாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் வேடங்கள்தான். மற்றபடி அனைவரும் ஆத்மாக்களாவார்கள். உடலோ மாறிக்கொண்டே இருக்கிறது. மேலும் ஆத்மாக்களாகிய நாம் சில பிறவிகளில் ஆணுடலை தரித்தோம், சில பிறவிகள் பெண்ணுடலை தரித்து நடிப்பை நடித்து வந்தோம். இதன் மீது என்ன கவர்ச்சி? இதுவோ அழியக்கூடியது. எனவே ஆன்மீக உணர்வை தாரணை செய்வது மிகுந்த அவசியமானதாகும். முழு நாளிலும் 2-3 முறைகள் அவசியம் சிந்தித்து பார்ப்போம். உலகிலுள்ள அனைவரும் ஆத்மாக்களாவார்கள். ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அனைவரும் தத்தமது பாகத்தினை நடித்து கொண்டிருக்கிறார்கள். அசரீரி தன்மையை அதிகரித்து கொண்டே செல்வோம். ஆன்மீக பார்வையின் கூடவே கவனம் செலுத்துவோம். தங்க யுகத்தை ஒத்த மனநிலையை உருவாக்கிக் கொள்வதற்காக நாம் நமது மனம் மற்றும் புத்தியை பரிசுத்தமாக ஆக்க வேண்டும். கோபத்திலிருந்தும் விடுபட வேண்டும். பேராசை, பற்றுதல், அகங்காரம், பிறர் பற்றிய சிந்தனை, பிறரை பார்த்து கொண்டிருப்பது, பழிவாங்கும் உணர்வு, பகைமை உணர்வு என்று இப்படிப்பட்ட எதிர்மறை உணர்வுகளிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும். தன்னைத்தான் விடுவித்துக் கொள்வோம். அப்போது நமது மனநிலை சதோ பிரதானமாக ஆகிக் கொண்டே செல்லும். நமது மனம் எங்கும் திசை திரும்பவில்லை தானே என்பதில் கவனம் செலுத்துவோம். நம் மனதில் அமைதி உணர்வும் சாட்சி பார்வையாளர் என்ற உணர்வும் எப்போதும் இருக்கின்றன அல்லவா? நமது கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சி அடைந்து விட்டனவா? அல்லது அவற்றில் இன்னும் விகாரங்களின் அக்னி எரிந்து கொண்டிருக்கிறதா? மாயத் தோற்றங்களின் பின்னால் செல்லும் நமது ஆசையும் இச்சைகளும் அழிந்து விட்டனவா? அல்லது காணல் நீரை போன்ற ஆசைகளுக்கு பின்னால் இன்னும் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? எந்தளவிற்கு நாம் நமது மனநிலையை சதோ பிரதானமாக ஆக்கிக் கொண்டே செல்வோமோ அந்த அளவிற்கு சதோ பிரதான யுகம் அருகாமையில் வரும். அதற்காக யாருமே நான் எனது மனநிலையை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அப்படிப்பட்ட ஒரு யுகம் வராது என்று நினைக்க வேண்டாம். அது அவசியம் வரும். நாம் அதற்கு ஒத்துழைப்போமானால் காலமும் நமக்கு ஒத்துழைக்கும். எனவே இன்று முழு நாளும் நமது முன்னிலையில் முழுமையான தங்க யுக சொரூபத்தை காட்சிப்படுத்தி பார்ப்போம். மேலும் 5 சொரூபங்களையும் பயிற்சி செய்வோம். மேலும் நமது 5 சொரூபங்களையும் நினைவு செய்வோம். அனாதி சொரூபத்தில் ஆத்மா நான் எத்தனை பரிசுத்தமாக இருந்தேன். பூஜைக்குரிய நிலையிலும் எத்தனை உயர்ந்த சக்தி வாய்ந்த நிலையிலிருந்தேன். அந்த சொரூபத்தினை இன்றளவும் பக்தர்கள் மிகுந்த பாவனையோடு நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பின்னர் பிராமண சொரூபத்தையும் ஃபரிஷ்தா சொரூபத்தையும் காண்போம். எனது ஃபரிஷ்தா சொரூபத்தில் ஒளிமயமான உடலில் வீற்றிருக்கிறேன். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் பரவுகின்றன. இவ்வாறு நமது அனைத்து சொரூபங்களையும் நன்றாக பயிற்சி செய்வோம். மேலும் தங்க யுகத்தின் மனநிலையை உருவாக்குவோம்.